ஒரு பேச்சுக்கு சொன்னேங்க, புடிச்சுக்கிறீங்க.
எனக்கு
இது எப்ப போவான்னு சொல்லுங்க.
நீ அவுட்டு, கை கட்டு.
நான் எப்போ போறேன் அப்போ போவேன்.
அவுட்டு, கை கட்டு.
நீ அழு, நீ அழு.
நான் இப்ப விளையாட்டுக்கு வரல.
நம்ம டிரைவர் கூட சுத்தி சொல்லாம கொள்ளாம ஓடி போயிட்டான்.
சரி, விளையாடு.
நான் கை கட்டு, கை கட்டு.
அவன் எங்கேயோ ஓடுவான், போ.
நீ அடி அஜய்.
நீ கை கட்டு, நீ கை கட்டு.
நீ அவ கையிலேயே அடிச்சு அதை கட்டாம இருப்பாள்.
விளையாட்டுக்கு வரலன்னு, விளையாட்டுக்கு வரலன்னு சொன்னா தான் கை கட்டும்.
அஜி, நீ விளையாட்டுக்கு வரலன்னு சொல்லு.
அவ அடிச்சுட்டு தானே இருக்கா.
பண்ண சரியா நம்ம சொல்றதை அவன் கேட்பான்.
ம்,
இப்ப இவன் சொல்றது நம்ம கேட்க முடியாது.
இப்போ சொல்லு.
ஏ, நீ கை கட்டு, நீ கை கட்டு. அப்ப நான் விளையாட்டுக்கு வரல போ.
ஈஸ்வரி,
நான் விளையாட்டுக்கு வரல.
சரி, நீ கையை கட்டு ஒழுங்கா.
ஏ ஜாலி, பாப்பா அடிச்சுட்டா.
நான் விளையாட்டுக்கு வரல.
ஜாலி.
ஆபீஸ் போன வண்டி எடுப்பா.
எம்மாட்டி,
ஏ, நீ அவுட்டு, நீ கை கட்டு, நீ கை கட்டு. நான் வரல போ.
பாத்துப்பா, பத்திரமா வண்டி ஓட்டிட்டு போ. வர வர நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது.
சரி, அவ கண்ணை மூடிட்டு ஓட்டினாலும் கரெக்டாக கொண்டு வந்து சேர்த்துருவா. இந்த பாரு, மீனாக்கு உடனே நம்ம கல்யாணம் ஏற்பாடு பண்ணி ஆகணும்.
எப்படி பிடிச்ச?
என்னதான் குத்து வச்சு நமக்கு வேண்டியவனா இருந்தாலும் அவன் வீட்டுக்கு ஒரு முறை போயிட்டு வந்துடும்.
நீ அவுட்டு, நீ கை கட்டி உட்காரு.
நாள் போச்சு ஆகும்.
நீ கை கட்டி உட்காரு.
டைம் ரொம்ப கம்மி, புரியுதா?
நான் விளையாட்டுக்கு வரல அப்ப போ.
ஆ.
டாடி, இதுக்கு உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷன் கொடுப்பாங்கல்ல?
அப்ப நீ கை கட்டி உட்காரு.
Of course.
Ah,
GM ஆயிடுவீங்கல்ல?
Yes, of course.
அச்சோ,
சொல்லுவா.
ஜிஎம் ஆனோடனே அவருக்கு ஒரு வேலை வாங்கி.
சே, நீ தான் இப்ப.
அவன் ஏற்கனவே பெரிய வேலையெல்லாம் இருக்கான். இப்ப என்னை வச்சு என்டர்டைன்மெண்ட் பண்ணிட்டு தெரியும்.
ஏ ஏ, அவுட்டு. கை கட்டு, கை கட்டு, கை கட்டு. அவுட்டு. நான் இப்ப விளையாட்டுக்கு வரல. நீ கை கட்டு, நீ கை கட்டு.
எப்பா, இப்படி உட்காரு. நான் போகும்போது கையோடு கூட்டிட்டு போறேன், சரியா? நான் உங்க கூட தான் இருக்கேன்.
ஏ, உட்காந்துக்கோ, நல்லா உட்காந்துக்கோ.
நானும் அடிக்கவா?
No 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 சொல்லு.
ஆ Sharmi, அம்மா வரட்டா?
வேணாம் வேணாம்.
ஏன்
அக்காவும் சித்தியும் தான் விளையாடுவோம் சொல்லு.
அஜி இப்ப பாரேன்.
ஆ,
சர்மி, அம்மா தங்கமயில் யாரு? நீ இல்லையா? அம்மா தங்கமயில் யாருன்னா கெஸ்வினும் அவ இல்லையா?
சர்மி தங்கமயில் எங்க? எங்க இருக்கா சர்மி? எங்க இருக்கா?
எல்லாத்தையும் ஒன்றா எடுத்து போடு. என்ன எடுத்து போட்டு பார்த்து
ஆ சரி, ஃபர்ஸ்ட்ல இருந்து.
அக்கா எங்க?
மொத்தமாக வை. ம்,
1 2 3 சொல்லி தான் ஸ்டார்ட் பண்ணணும்.
ஆ ஓகே. 1 2 3 ஸ்டார்ட்.
அடிக்கலைன்னா கையை கட்டுன்னு சொல்லிடு.
ஏ, இங்க பாரு, இங்க பாரு. விளையாட்டோட ரூல்ஸ் சொல்றேன். நீ அடிச்சினா திரும்ப அடிக்கலாம். அடிக்கலைன்னா கை கட்டி உட்காந்துடணும். இப்போ நீ அடிக்கலாம். அடி. அடிக்கல, கை கட்டு, கை கட்டு, கை கட்டு.
ஓடிக்க என்ன விளையாடுது?
ஏய், குடு
தாமா கேளு.
குடு.
ஏ
சரி, இப்படி வச்சு எடுத்ததுன்னு வீடியோ.
அச்சோ. ஏ சரி, அப்புறம் எடுத்துக்கலாம், அப்புறம் எடுத்துக்கலாம். கீழே போயிடுச்சு. இந்த அதை எடுத்தாரு.
கையை கட்டுன்னு சொல்லு.
இங்க பாரு, நீ அடிக்கலைன்னா கை கட்டணும். உட்காரு. ஆ, முன்னா நவுண்டு உட்காரு, முன்னா நவுண்டு உட்காரே.
இப்பதான் விளையாட்டுக்கு.
ம், ஓகே, சரியா? இப்போ நான் அடிப்பேன். நான் அடிக்கல நான் கை கட்டிப்பேன். நீ அடிக்கல நீ கை கட்டணும். Okay, start.
வாயில கை வைக்க சொல்லு. வாயில கை வைக்க சொல்லி சொல்லி கொடு.
ஏ, நான் அடிச்சிட்டேன். ஏ ஆ.
நீ ஒரு நேரம் அவ ஒரு நேரம் சொல்ல வேண்டியதானே?
ஏ ஏ
அந்த ரூல்ஸ் கிடையாது அந்த கேமுக்கு.
கிடையாது. ஏ, கை கட்டு, கை கட்டு, கை கட்டு. ஏ, கை கட்டு.
அது அடிக்கிறத
ஏய், கை கட்டு. ஏய், கை கட்டு. ஏய், கை கட்டு.
இது என்னது காயின் மாதிரி இருக்கு?
ஏய், கொலி சோடா. அப்பா.
அது என்ன கலர்?
பூக்களை
இது என்ன கலர்? இது என்ன கலர்?
பிளாக், பிளாக்கு, பிளாக்.
கிரீன்.
பிடிச்சிட்டேன்.
அக்கா. ஏய், என்னவா?
நீ அதை எடு, நீ அதை எடு.